ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ஜோஸ்பின். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரண்யாவை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். நிறைய பேர் சரண்யாவை பற்றி வீடியோஸில் எல்லாமே கொஞ்சம் தப்பு தப்பாக பேசுகிறீங்க. அது நானே பார்த்தேன். வியூஸுக்கு வேண்டி பேசுகிறீங்களா இல்லை அவங்க மனசை காயப்படுத்தக்கு வேண்டி பேசுகிறீங்களான்னு ஒன்றும் தெரியலை. இப்போ தான் சரண்யா ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அதை போய் நான் பார்த்துட்டு வந்தேன். அவங்க வந்து அவங்க நேம் சொல்லலை எந்த சேனல்னு. அவன் ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்துருந்துச்சு. அவங்க சேனலில் போயிட்டு பார்த்தேன், சரண்யாவை பற்றி தான் ஃபுல்லுமே கமெண்ட் எல்லாமே போட்டிருக்காங்க. சரண்யா நீ எதுக்கு வேண்டியுமே கவலைப்படாத, ஓகேவா? ஒன்றை ஒன்றை ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நீ எப்படிப்பட்ட ஆள் யார் அப்படின்னு. இப்போ வந்த தெரியாதவங்களுக்கெல்லாம் உன்னை பற்றி தெரியணும்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கெல்லாம் உன்னை பற்றி தெரியும். இத்தனை வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிய, எங்களுக்கு உன்னை பற்றி தெரியும். அடுத்தவங்களுக்கெல்லாம் உன்னை பற்றி தெரியணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது உன்னை பற்றி யாரும் தப்பாக கமெண்ட் பண்ணாலும் நீ அதுக்கு ரிப்ளை கொடுக்காத, ஓகேவா? ஏன்னா நீ நீ ரிப்ளை கொடுத்தாலுமே இந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் புரிஞ்சுக்க தெரியல, அறிவே இல்லை அவங்களுக்கெல்லாம். சொல்ல போனா என்னன்னா, இப்போ தனக்கு வீடியோவை எடுத்து தனக்கு வீ தன்னை பற்றி ஒரு சேனல்ல ஒரு பொண்ணு பேசுறதுனால தான் சரண்யா அவங்கள இந்த அவ அவ சேனல்ல சொல்றா. அது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியுதா? இப்போ அவ சரண்யா கிட்ட நல்லா பேசி பழகி தெரிஞ்ச ஒரு பொண்ணு தனக்கு ஒரு நல்ல விதமா ஒரு வீடியோ போடுறது வேற, சரண்யாவை பத்தி தப்பு தப்பா பேசி வீடியோ போடுறது வேற. இப்போ நீங்க சரண்யாவோட சப்ஸ்கிரைபரா இருந்தீங்கன்னா என்ன கமெண்ட் பண்ணியிருப்பீங்க? ஆமா தப்பு தான், அவங்க இப்படி உங் அவங்க சேனல்ல உன்னை பத்தி தப்பு தப்பா பேசி போட்டது தப்பு தான் அப்படின்னு கமெண்ட் பண்ணிப்பீங்க. இது சரண்யால சரண்யாளுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சரண்யாவை பத்தியே திட்டி திட்டி கமெண்ட் பண்றீங்க. இப்படியெல்லாம் யாரும் செய்யாதுங்க. சரண்யால ப சரண்யால திட்டாதுங்க, அவன் ரொம்ப தங்கமான மனசு. அடுத்தது சரண்யா அவர் அந்த அந்த பிள்ளை லைவ் போடுற டைமு ச சரண்யா போய் ஏதோ பேட் வேர்ட்ஸ் பேசினதாட்டு அவ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோ போட்டிருக்கா அவளுக்கு சேனல்ல. அதெல்லாமே நான் பார்த்தேன். அப்படி சரண்யா பேசி சரண்யால எங்ககிட்ட பேசின அளவுக்கு சரண்யா இப்படி யாரையும் பேசியும் நான் பார்க்கல, இப்படிப்பட்ட கேரக்டரும் கிடையாது. அப்படி அவளை பேசியிருக்கான்னா அவ சரண்யாவை பத்தி என்னெல்லாம் பேசியிருப்பா அது நீங்க புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். சர ஓ இப்ப என்ன ஒருத்திய வந்து பேட் வேர்ட்ஸ்ல அறுக்கிறேன்னா அவ என்னை பத்தி தப்பா பேசினா தான் நான் அறுப்பேன். சும்மா ரோட்ல ஓடி போறவளை கூப்பிட்டு ஒருத்திய கெட்ட வார்த்தை போட்டு அறுக்க முடியுமா? முடியாதுல்ல. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. சரண்யால பொறுத்து சரண்யா நல்ல நல்ல பொண்ணு, அவங்க ஹஸ்பண்டு சரியில்லை, அதனால தான் அவள் இப்போ ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்கா. இல்லாமல் வேற ஒரு ப்ராப்ளம். சரண்யா நான் உனக்கு வேண்டி ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலுமே நீ அதை கண்டுக்காத, ஓகேவா? கண்டுக்காம உன் இப்போ நீ எப்படி போயிட்டு இருக்கியோ அந்த பாதையை பார்த்து போயிட்டே இரு. உன்னை தாழ்த்துக்கு வேண்டி சதி செய்வாங்க.
ஓகேவா? அதனால நீ வந்து உனக்கு வீ சேனலில் வீடியோஸ் போட்டியா, வீட்டில் உள்ள வேலை செய்தியா, பார்த்துட்டே போ. உனக்கு சமைக்க தெரிஞ்சா என்ன, தெரியாமல் இருந்தால் அவங்களுக்கு என்னவாம்? உன் ஹஸ்பண்டு சொல்லணும், என் பொண்டாட்டி சமைக்க தெரியல, என்ன ஒன்றும் சமைச்சு தரல அவ சொல்லணும். அடுத்தவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது, சரியா? நீ நீ சமைச்சாலும் சரி, நீ கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்டாலும் சரி, அது உன் விருப்பம். அடுத்தவங்க பார்க்கணும்னு த அடுத்தவங்க பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நீ ஒன்றுமே அடுத்தவங்க சொல்கிறத மைண்டில் எடுத்துக்காம உன் வேலை உண்டுன்னு நீ இரு. உனக்கு என்ன இந்த வீடியோ சரண்யா, ஓகேவா?